ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, இப்படிப்பட்ட இந்த தொண்டரை அம்மா ஒரு முறை சொன்னாங்களாம். பக்கத்தில் திருமதி அம்மா இருக்கிறாங்க. இவ என்னுடைய சீடன் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்களாம். திருமதி அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம். அப்பொழுதே அவங்க சொன்னார்களாம், அம்மா அவர்கள் இதுவரை சீடனாக ஏற்றுக்கொண்டது ஒரு சிலரைத்தான், அவர்கள் நீங்களும் ஒருவர் அப்படின்னு அவங்க சொன்னாங்களாம்மா. அவ்வளோ எளிதாக அம்மா யாருமே சீடனாக ஏற்றுக்கிறது இல்லைங்க. நம்ம வேணா அம்மாவை குருவுன்னு சொல்லி கும்பிட்றோம், ஆனால் அம்மா நம்ம சீடனாக ஏற்றுக்கிட்டாங்களா? அது அம்மாவை தான் கேட்கும், சந்தேகம் தான். ஏன்னா காரணம், அந்த அளவுக்கு நம்மளுக்கு பக்குவம் எல்லாம் இன்னும் வரலையே இல்லைங்க. அதனால் அம்மாவுடைய சீடனாகணும் அப்படின்னா முதிர்ந்த பக்குவம் வேண்டும். சேஷகிரி எப்பேற்பட்டவர் அப்படிங்கிறத வரலாறுலாம் சொல்ல சொல்ல உங்களுக்கு தெரியுங்க. அதன் காரணமாக தான் அவர் அம்மா சீடனாக ஏற்றிருக்கிறாங்க சக்திகளை. அப்படிப்பட்ட இந்த சீடருக்கு அம்மா ஒரு நாள் சொன்னாங்களாம். இவர் தகப்பனார் இருந்த பின்னால் இந்த 16 காரியமெல்லாம் முடிச்சுட்டு அம்மாவை பார்க்க வந்தார். அப்போ அம்மா சொன்னாங்க, அதெல்லாம் முடிச்சிட்டியா? 16லாம் முடிஞ்சுதா? சரி அப்படின்ட்டு அம்மா அடுத்து என்ன சொன்னாங்களா, வருகின்ற குறிப்பிட்ட ஒரு தேதியை சொல்லி, இந்த தேதியில் இந்த நாளில் இத்தனை மணிக்கு என்னுடைய தந்தை இறந்து விடுவார் அப்படின்னு அம்மா சொன்னாங்களாம். இவருக்கு ஒரே ஆச்சரியம் போச்சு, என்னடா இது, இதையெல்லாம் அம்மா நம்மகிட்ட சொல்கிறாங்க அப்படின்னு. அதே மாதிரி இங்கே அம்மா அவர்களுடைய தந்தை அருள் திரு வணக்கத்திற்குரிய நம் கோபால் நாயக்கர் அவர்கள் அம்மா சொன்ன அந்த நாளில் தேதியில் நேரத்தில் இருந்தார்கள். அதனால சக்தியில் இந்த மாதிரி தேவரகசியங்களை எல்லாம் முன்கூட்டியே ஒரு தொண்டனுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த தொண்டனுடைய ஆன்மா எவ்வளவு பக்குவம் வாய்ந்தது என்பதை பாருங்க சக்தியிலே. ஓம் சக்தி.